லயன்ஸ் இண்டர்நேஷனல் மாவட்டம் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் சி சார்பாக ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா கோவை ஆவாரம்பாளையம் பகுதியிலுள்ள கோ இந்தியா ஆடிட்டோரியத்தில் ஆசிரியர்கள் தினத்தை கொண்டாடும் விதமாக மகத்தான ஆசிரியர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சி ரிஜன் சேர்பர்சன் MJF T வெங்கடகிருஷ்ணன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பாலகுருசாமி மற்றும் கௌரவ அழைப்பாளர்களாக உதவி ஆணையாளர் சேகர் அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் லயன்ஸ் மாவட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆளுநர் நித்யானந்தம் மற்றும் முதலாம் துணை ஆளுநர் ராஜசேகர் துவக்கி வைத்தார். பின்னர் ரிஜன் சேர்பர்சன் MJF T வெங்கடகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நம் அனைவருக்கும் பாடத்தின் மூலம் நற்குணங்களை கற்றுக் கொடுத்தும் நல்ல ஒரு நிலைக்கு காரணமாக இருக்கும் ஆசிரியர்களை கொண்டாடும் வகையில் மகத்தான ஆசிரியர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடத்துவதற்கு மிகவும் பெருமை அடைகிறேன். அதேபோல இந்த விருது விழாவிற்கு கோவை, பொள்ளாச்சி உட்பட ஈரோடு, உதகை போன்ற மாவட்டங்களிலிருந்து தனியார் பள்ளி மற்றும் அரசு பள்ளியைச் சார்ந்த நூற்று எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு விருது மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பிடிஜி ஜீவானந்தம், இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் செல்வராஜ், ஜிஏடி ஒருங்கிணைப்பாளர் Suri Nandagopal, zone chairperson doctor Ramalingam, Karnan, Palraj, Chandrasekhar, D C ஆசிரியர்கள் தினம் மனோன்மணி மற்றும் லயன்ஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு இந்த செப்டம்பர் மாதம் டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி Lions International three twenty four C district சார்பாக இன்னைக்கு இங்கே கோஇந்தியா ஹாலில் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆசிரியர்கள் நம்ம கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு, ஊட்டி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அவங்கள நாங்கள் ஆன்லைன் மூலியமா ரெஜிஸ்டர் பண்ண வச்சு செலெக்ஷன் பண்ணி நடத்துகிறோம். இது முழுக்க முழுக்க இலவசமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு பாராட்டுதல் அவங்களுக்கு கொடுக்கணும். ஆசிரியர்கள் தான் நம்ம தேசத்தோட கண்கள் அப்படிங்கிறத நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். அதனால இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் ஒன்று நடத்தி அது மூலியமா ஆசிரியர்கள் எல்லாரையும் கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு நாங்கள் இங்கே கோஇந்தியா ஹாலில் பண்ணிட்டு இருக்கோம். இது பேருக்கு நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் ஸ்கூலில் இருந்து நம்ம செலெக்ஷன் எடுத்திருக்கோம். நம்ம வந்து ப்ரைவேட் அண்ட் கவர்மெண்ட்டுன்னு பிரிக்கல. ஆனால் இப்போ டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விழாக்களில் எண்பது சதவீதம் கவர்மெண்ட் டீச்சர்ஸும் இருபது சதவீதம் ப்ரைவேட் டீச்சர்ஸும் பங்கு பெற்று வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பல்வேறு மராத்தன்கள் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னரோட project cancer awareness, breast cancer awareness, memo for mom அப்படிங்கிற ப்ராஜெக்ட்டுக்கு போன மாதம் ஒரு மூவாயிரம் பேரை வச்சு மராத்தான் பண்ணியிருந்தோம். அது போக இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் பல்வேறு ப்ராஜெக்டுகளை அடுத்தடுத்து செய்யறதுக்கு ஆளுநர் தலைமையில் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.